வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான மட்டன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த பிரியாணி நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மட்டன் பிரியாணி பண்ணுறதுக்கு இப்போ மட்டனை கழுவி அதை வேக போட போகிறோம். அதுக்காக ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் ஆயில் இதில் போட்டிருக்கேன். மட்டனை போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் பெருஞ்சீரகமும் போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஆயிலில் கொஞ்சம் நம்ம மிக்ஸ் பண்ணி வேக வச்சா கவுச்சி வாசம் கொஞ்சம் ரொம்ப இருக்காது. சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி குக்கர் மூடி போட்டுடலாம். 7 விசில் வச்சுக்கலாம். விசில் வரட்டும் பார்ப்போம். இப்போ பிரியாணி மசாலா அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். 30 ஏலக்காய், 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் பெருஞ்சீரகம், சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு 2-3 துண்டு பட்டை, 4 சின்ன பிரிஞ்சி இலை, 6 ஸ்டார் பூ, 30 கிராம்பு, கொஞ்சமாக கசகசா. இது எல்லாத்தையும் லைட்டாக நம்ம வறுத்து பொடிச்சு எடுத்துக்கலாம். நம்ம வேக வச்ச மட்டன் விசில் போட ஆரம்பிச்சிட்டு கொஞ்சம் ஸ்பைசஸ் எல்லாம் அரைச்சி எடுத்துடலாம். வறுத்துட்டு அரைக்கணும். கொஞ்சமான தீயில கடைசியாக கசகசா போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் சூடாறுனதும் பொடிச்சிடலாம். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சுருக்கிறேன். 1.5 கிலோ அரிசிக்கு பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கு 300 கடலை எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் காஞ்சிட்டு கொஞ்சமாக ஸ்டார்ப்பு, 6 ஏலக்காய், ஒரு கொஞ்சம் கல்பாசி, கொஞ்சம் ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 பிரிஞ்சி இலை இவ்வளோத்தையும் போட்டுருந்தேன். 300 கிராம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு மசாலா பண்ண போகிறோம். 300 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு 2 கைப்பிடி அளவு புதினா, 16 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து 300 கொஞ்சம் குறைவாக இருக்கனால கொஞ்சம் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணதையும் இதை சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நம்ம கொரகொரப்பாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கணும். எண்ணெய் கொஞ்சம் வேகட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு ப்ரௌன் கலரில். இனி 6 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் வதங்கட்டும். இந்த கப்புக்கு 8 கப்பு அரிசி இதில் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு பாசுமதி ரைஸு இது ஊறட்டும். ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். இது நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்ச பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் சேர்த்து இப்போ போட்டுடலாம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். இந்த மெத்தடில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ அந்த ஸ்டேஜில் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அந்த ஸ்டேஜில் ஒரு 4 தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் 4 தக்காளி பழம். அரை டீஸ்பூன் போல் உப்பு போட்டிருக்கேன் இதை வதங்குறதுக்கு. தக்காளி பழம் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்கலாம். இந்த மிளகாத்தூள் கொஞ்சம் காரமாக இருக்குது, அதனால் 2 ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுட்ரு போடுறேன் கலருக்காக. இப்போ இந்த ஸ்டேஜில் 200 ml தயிர் சேர்க்குறேன். 8 கப் அரிசி 1.5 கிலோ வருது. அந்த 1.5 கிலோ அரிசிக்கு 1.5 கிலோ மட்டன் சேர்க்குறோம். வேக வச்சு வச்சுருந்தோம் அந்த மட்டனை இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம். இது பிரியாணி மசாலா நம்ம பொடிச்சோம் இல்லையா, அது இப்போ 2 ஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு 12 கப்பு தண்ணி சேர்க்கணும். மட்டன் வேக வச்ச தண்ணியில் ஒரு 2 கப்பு தண்ணி சேர்க்கலாம். 2.5 கப்பு இருக்குது. 2.5 கப்பு சேர்த்துருக்கோம். இதை இனி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கறி இது சீக்கிரமாக நல்லா வெந்துடுச்சு இந்த கறி. உப்பு சேர்த்துடலாம். 2 ஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். 2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். நம்ம கறி வாங்கும்போது கொஞ்சம் நல்ல இளங்கறியாக இருந்துச்சுன்னா 2 விசில் குறைச்சி போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வெந்து தான் இருக்குது. நீங்கள் பண்ணும்போது அது மாதிரி பார்த்து பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி புதினாவும் மல்லி இலையும் கலந்தது ஒரு கைப்பிடி போட்டிருக்கு. இப்போ இதுக்கு சேர்க்குறதுக்கு 9 கப்பு தண்ணி சுட வச்சு வச்சுருக்கேன். 2 கப்பு அந்த மட்டன் வேக வச்ச தண்ணி 2.5 கப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ 9 கப்பு தண்ணி சுடு தண்ணி வச்சுருக்கிறேன் அடுப்பில். சூடு பண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நம்ம சூடு பண்ணி வச்ச தண்ணி அதில் சேர்த்து விட்டுடலாம்.
இந்த கறி கொஞ்சம் வேகாமல் இருந்துச்சுன்னா நம்ம தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுட்டு அதுக்கு பிறகு தான் தண்ணி சேர்ப்போம். ஆனால் இது நல்லா வெந்துடுச்சுனால அந்த டைமை நம்ம கொடுக்காம தண்ணி சேர்த்தாச்சு. இதுக்கு இனி தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே 2 ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இன்னும் 1 டீஸ்பூன் உப்பு சேர்க்கலாம். இப்போ மூடி வைப்போம், கொதிக்கட்டும். எப்போவுமே நம்ம மசாலா எல்லாம் சேர்க்கும்போது பிரியாணிக்கு மட்டும் கொஞ்சம் தூக்கலாக உப்பும் கொஞ்சம் காரமும் நமக்கு டேஸ்ட் இருந்தால் தான் அரிசியெல்லாம் போட்ட பிறகு சரியாக வரும். அதனால் நீங்கள் அதுக்கு தகுந்தாப்பில் பார்த்து டேஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி கொதிச்சுட்டு அரிசி போட்டுடலாம். அரிசி போட்டாச்சு. இனி அது கொஞ்சம் கொதித்த உடனே லைட்டாக டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ஒரு தடவை உப்பு காரம்லாம் பார்த்துட்டு மூடி போட்டு நம்ம ஒரு விசில் போட்டுடலாம். இப்போ அரிசி போட்ட பிறகு கொஞ்சம் கொதித்த உடனே டேஸ்ட்டு பார்த்துருங்க. உப்பு காரம் எல்லாம் டேஸ்ட்டு பார்த்துட்டு மூடி போட்டலாம். இப்போ கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் புதினா இலை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி மல்லி இலையும் புதினா இலையும் சேர்த்தது தான் ஒரு கைப்பிடி போட்டிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு தடவை நம்ம உப்பு காரத்தை பார்த்துக்கோங்க. நான் பார்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். மொத்தமாக ஒரு 5 டீஸ்பூன் மொத்தமாக உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் பண்ணும்போது உங்கள் அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. இனி இதை மூடி போட்டு ஒரு விசில் பண்ணிடலாம். இந்த சாப்பாடு வந்து கொஞ்சம் சமமாக வரணும். தண்ணியும் மூடி போட்டுடலாம். மூடி போட்டிருக்கேன். ஒரு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு விசில் வந்தாச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம திறக்கலாம். இப்போ கேஸ் நல்லா போயிடுச்சு, எடுத்துடலாம். இல்லை சூப்பராக ரெடியாக இருக்குது. மட்டன்லாம் நல்லா வெந்துடுச்சு. சாப்பாடு உதிரியாக நல்லா வந்திருக்கு. மட்டன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. God bless you.